அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபர் ஒருவர் சரக்கு வாகனத்தில் திருவண்ணாமலை வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு லோடை இறக்கிறதுக்காக தன்னுடைய நான்கு சக்கர வாகனத்தான மினி வேனை எடுத்துக்கிட்டு புறப்பட்டு திருவண்ணாமலை நோக்கி பயணம் செய்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போது இடையில ஒரு இடத்துல இரண்டு பெண்கள் நிற்கிறத பார்த்துருக்காரு. அவங்க அந்த லாரியை வழிமறிச்சிருக்காங்க. ஐயா, நாங்கள் இந்த மாதிரி திருவண்ணாமலை சுவாமி தரிசனம் செய்கிறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். இது என் பொண்ணு, வயசு பதினெட்டு. நானும் என் பொண்ணும் ஒரு வேண்டுதலுக்காக திருவண்ணாமலைக்கு போகிறோம். நீங்கள் அங்கே போகிறீங்க அப்படின்னா எங்களை கொஞ்சம் இறக்கி விட்டுருங்க அங்கே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனடியாக அந்த டிரைவரும் என்ன பண்ணியிருக்காரு, சரி வாங்க நம்ம ஊர்க்காரங்களே, நானே கொண்டு போய் உங்களை இறக்கி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு நேராக திருவண்ணாமலை நோக்கி பயணம் செஞ்சுருக்காங்க ஆந்திராவிலிருந்து. கரெக்டாக திருவண்ணாமலை ஏந்தல் பகுதிக்கு வந்த உடனே நள்ளிரவு சுமார் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே இருக்கும். அந்த நேரம் பார்த்து அங்கே கிழக்கு காவல் ஆய்வாளர்களான இரண்டு பேர் ரோந்து பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. திருவண்ணாமலை கிழக்கு காவல் ஆய்வாளர்களான சுரேஷ் ராஜும் சுந்தரும் வந்து ரோந்து பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது இந்த சரக்கு வாகனத்தை வழிமறிச்சிருக்காங்க, கொஞ்சம் ஓரம் கட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஓரம் கட்டின உடனே, என்ன சார் என்ன பிரச்சனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த டிரைவரும் கேட்டிருக்காரு. முதல்ல கீழே இறங்குங்க, யார் இவங்க, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குது, உன்னையும் பார்த்தாலும் எனக்கு சந்தேகமாக இருக்குது, வேறு ஏதாவது தொழில் பண்ணுற மாதிரியும் தெரியுது, முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் கீழே இறங்க, உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சார் சார் நாங்கள் இந்த மாதிரி திருவண்ணாமலைக்கு சாமி தரிசனத்துக்கு தான் போகிறோம், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ஒன்றும் பண்ண மாட்டோம், ஒரு சின்ன என்கொயரி மட்டும்தான், நீ கிளம்புப்பா, நாங்கள் இவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் திருவண்ணாமலையில் விட்டுறோம், உன்னை நம்பி இந்த பெண்களை அனுப்ப முடியாது, எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவரை துரத்தி விட்டுறாரு. அவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த மினிவேனை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறான். இந்த ரெண்டு பெண்களையும் இந்த காவல் ஆய்வாளர்களான இரண்டு பேரும் இருசக்கர வாகனத்தில் எடுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு போயிருந்திருக்காங்க. கரெக்டாக திருவண்ணாமலை ப போகிறதுக்கு பதிலாக விழுப்புரத்துக்கு பக்கத்தில் ஒரு சுடுகாடு ஒன்று இருக்குது. அந்த சுடுகாட்டு பக்கமாக வண்டியை திருப்பியிருக்காங்க. கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுடைய அந்த பதினெட்டு வயசு நிரம்பி அந்த பெண்ணோட தாயை வந்து அங்கே ஒரு ஓரமாக காவாய்க்கல்ல தள்ளி விட்டுருக்காங்க. தள்ளி விட்டுட்டு வண்டியை நேராக சுடுகாட்டுக்கு விட்டுருக்காங்க. அந்த பெண்மணியும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த இடத்துல இறங்கி இருட்டாக இருக்கிற இடத்துல என்னடா பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி தெரியலையே, திடீர்னு நம்ம இறக்கி விட்டு நம்ம பொண்ணை மட்டும் தூக்கிட்டு போகிறாங்களே, ஐயோ படுபாவிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் வந்து கதறி அழ ஆரம்பிச்சிருக்காங்க. உடனடியாக இந்த பதினெட்டு வயசு பொண்ணும் செய்வது தெரியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு கத்தி அலறி இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த பெண்ணை சுடுகாட்டுக்கு அழைச்சிட்டு போயிருந்திருக்காங்க. அந்த பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா சுமார் கிட்டத்தட்ட வந்து ஒரு மணிக்கு அழைச்சிட்டு போனாங்க.
நான் விடிய காலை நாலு மணி வரையும் வந்து பார்த்திங்கன்னா தங்களோட இச்சைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் பயன்படுத்தியிருக்காங்க. முதல்ல அந்த பொண்ணு முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. நீ எங்களுக்கு வந்து நீ எங்களுடைய ஆசைக்கு வந்து இணங்கலை அப்படின்னா உன்னை இந்த இடத்துலையே கொலை பண்ணி போட்டுருவோம், இங்கே உங்களை கேட்கறதுக்கு யாரும் இல்லை, நீங்கள் ஆந்திரா, நாங்கள் தமிழ்நாடு, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெண்டு பேருமே அந்த பெ பெண்ணை வந்து மாறி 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 வந்து வந்து கற்பழிச்சு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த சுமார் ஒரு மணிலேருந்து நாலு மணி வரையும் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் அந்த பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணால் எழுந்திரிச்சு நடக்கக்கூட முடியல. அப்புறம் அந்த பொண்ணை நேராக கூட்டிகிட்டு வந்து சுடுகாட்டுக்கு வெளியில் ரோட்டோரமாக ஒரு நெடுஞ்சாலையில் வந்து இறக்கி விட்டு போயிடுறாங்க. நெடுஞ்சாலையிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே தான் அவங்க அம்மாவே இறக்கி விட்டாங்க. கொஞ்சம் தூரம் தள்ளி இந்த பொண்ணையும் இறக்கி விட்டு அந்த ரெண்டு பேரும் காவல் ஆய்வாளர் ரெண்டு பேரும் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. விடிய காலை நாலு மணி அந்த பொண்ணு அலங்கோலமாக நின்று ரோட்டில் நின்று கத்தி அழுதுகிட்டு இருந்தது. நம்மளோட நிலமை இப்படி ஆகிப்போச்சே, நம்மளை இப்படி பண்ணிட்டானுங்களே படுபாவிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருந்திருக்குது. அப்போது அந்த வழியாக பால்காரர் ஒருத்தர் சுமார் ப நாலு மணி அளவில் பாலை கேனை எடுத்துக்கிட்டு பின்னாடி வண்டியில் கட்டிக்கிட்டு அங்கே வந்திருக்காரு. அந்த பால்காரரை பார்த்த உடனே இந்த பொண்ணு ஓன்னு கதறி அழுதுருக்குது. அவரும் அந்த பொண்ணை அலங்கோலமான நிலையில் பார்க்க உடனே ஐயோ பாவம் ஏதோ ஒரு பொண்ணு அலங்கோலமான நிலையில் நிற்கிதே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சட்டையை கட்டி அந்த பொண்ணோட மேலே போட்டு, என்னம்மா பிரச்சனை, ஏம்மா இந்த நிலைமையில் நிற்கிற, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்டிருக்காரு. அப்போ வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இந்த மாதிரி என்னை இரண்டு காவல் அதிகாரிகள் வந்து மாறி மாறி வந்து கற்பழிச்சிருக்காங்க, என்னுடைய அம்மாவையும் என்னையும் தான் கூட்டிகிட்டு வாங்க வந்தாங்க. கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே எங்கள் அம்மாவை வந்து ஒரு பள்ளத்தாக்கில் வந்து தள்ளி விட்டுட்டு என்னை மட்டும் இந்த சுடுகாட்டுக்கு உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு மாறி மாறி கற்பழிச்சாங்க. அதுக்கப்புறம் கொண்டாந்து இந்த ரோட்டில் வந்து இறக்கி விட்டு அவங்க பொண்ணுங்க தப்பிச்சு இங்கேருந்து போயிட்டாங்க, என்னோடய நிலைமையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கதறி கதறி அழுவ ஆரம்பிச்சிருக்கு. உடனடியாக உங்கள் அம்மா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாவோட ஃபோன் நம்பர் கொடுமா, நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பால்காரர் கேட்டிருக்காரு. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை வந்து ஃபோ ஃபோன் நம்பரை சொல்லவும் இவரும் வந்து அந்த நம்பரை டயல் பண்ணி பே கால் போவா பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த கால் வந்து போகவே இல்லை. ஏன்னா அந்த அம்மாவை வந்து பள்ளத்தாக்கில் தள்ளி விடவும் அவங்களுடைய ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு போல். அதனால் ஃபோனை சுவிட்ச் ஆஃப்னு வருதும்மா, என்ன பண்ணுறதுன்னு தெரிலம்மா அப்படின்னாங்க. எங்கம்மா அவன் தள்ளி விட்டாங்க உனக்கு தெரியுமா? தெரியல, ஆனால் இதே ரோட்டில் தான் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி இறக்கி விட்டாங்க, அது எந்த இடம்னு எனக்கு தெரில, ரொம்ப தூரத்துக்கு முன்னாடியே இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு சொல்லி அழுவுது. சரிம்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு செங்கல் சூளைக்கு போயிட்டு, நீங்கள் இந்த பொண்ணை கொஞ்சம் பத்திரமா பார்த்துருங்க, இந்த பொண்ணோட அம்மாவை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தள்ளி விட்டுருக்காங்களா, அந்த பொண்ணை வந்து ரெண்டு காவல் அதிகாரிகள் வந்து கற்பழிச்சிருக்காங்க, நான் போய் அந்த பொ பொண்ணோட அம்மாவை வந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்காரர் நேராக அந்த பொண்ணோட அம்மாவை தேடி போயிருந்திருக்காரு. அந்த அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு மணிலேருந்து விடியற்காலை நாலு மணி வரைக்கும் தன் பொண்ணுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அந்த பகுதியிலே தான் வந்து தேடிக்கிட்டே இருந்திருக்க ஒழிய இந்த பொண்ணை கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியாக அந்த பால்காரர் ஒரு அம்மா வந்து ரோட்டில் நின்று அழுதுட்டு இருக்கிறத பார்த்த உடனே ஒருவேளை இந்த அம்மாவாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட போய் கேட்குறாரு. ஏம்மா உங்களோட பொண்ணை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் என் பொண்ணை பார்த்தீங்களா, எங்கே சாமி இருக்குது என் பொண்ணு, கொஞ்சம் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி வாமா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை கூட்டிகிட்டு நேராக அந்த செங்கல் சூளைக்கு போகிறாங்க. அந்த செங்கல் சூளையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு பாதுகாப்பாக இருக்குது. அந்த சூளையில் உள்ளவங்க எல்லாத்துக்கிட்டையும் அந்த பொண்ணு விஷயத்தை நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுது. அவங்களும் அந்த பொண்ணோட நிலைமையை பற்றி ப பார்த்து பரிதாபப்படுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பால்காரர் அந்த பொண்ணோட அம்மாவை நேராக கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட ஒப்படைக்கும் போது அந்த பொண்ணோட நிலைமையை பார்த்து அந்த தாய் வந்து கதறி அழுகுறாங்க. ஐயோ உனக்கு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணை வந்து திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்துட்றாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறைக்கு வந்து நேராக போயிடுது. பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக காவல் அதிகாரிகளே இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்காங்களே, இது பெரிய இஷ்யூ ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எல்லாருமே விரைஞ்சி போய் அங்கே காவல் நிலையத்துலையும் தெரிவித்ததால் அவங்களும் அங்கே போயிடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆய்வாளர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு அவருக்கு கூட இருந்த அந்த துணை டிஎஸ்பியும் வந்து போயிட்டு ஆய்வு செஞ்சுருக்காங்க. இப்போது இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு யார் இந்த மாதிரி செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட விசாரணை நடத்தும்போது அந்த பொண்ணு என்னை ரெண்டு பேர் வந்து கற்பழிச்சாங்க, இந்த மாதிரி எந்த இடத்துல நாங்கள் நின்னோம், எங்கே கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தெள்ள தெளிவாக அவங்களோட அங்க அடையாளங்கள் முதற்கொண்டு பைக் முதற்கொண்டு வந்து சொல்லிடுது. உடனடியாக காவல் கிழக்கு காவல் நிலையத்துக்கு ஃபோன் போட்டு அவங்க விசாரிக்கிறாங்க, யார் இந்த மாதிரி அந்த இடத்துல ரோந்து பணியில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ரெண்டு பேருடைய நபரை வந்து குறிப்பிட்றாங்க. அதாவது சுரேஷ் ராஜும் சுந்தர் சுந்தரன்றவரும் ரெண்டு பேரும் தான் அதில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து அவங்கள கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட எஸ்பி வந்து சொல்லவும் உடனடியாக அவங்கள வந்து கைதும் செஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ந நடந்த அந்த சம்பவம் நடந்த இடத்த வந்து கிழக்கு காவல் ஆய்வாளர்கள் எல்லாருமே அங்கே போய் ஆய்வு செஞ்சுருக்காங்க. அதே மாதிரியே தான் வந்து அங்கே எல்லாமே நடந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறாங்க. உடனடியாக அந்த இரண்டு பேருக்கும் வந்து கைது பண்ணி அவங்களையும் வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க. திருவண்ணாமலை சாமி தரிசனத்துக்காக இரண்டு பேர் வந்து சுவாமி தரிசனம் செய்ய வந்த அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டதை அடுத்து அந்த பகுதி மக்கள் அனைவருமே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.